மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முக்கியமாக வந்து நெல்லில் வந்து இயற்கை முறையில் பூச்சி கட்டுப்பாடு எப்படி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நிறையா விவசாய நண்பர்கள் வந்து நெல்லில் வந்து நீங்கள் மலிவான விலையில் மருந்தடிக்கிறதை பற்றி போட்டீங்க, ஆனால் நாங்கள் ஆர்கானிக்கலாக பண்ணுறோம், எங்களுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து முக்கியமாக வந்து நெல்லில் வந்து ரெண்டு பூச்சிகள் தான் கட்டுப்படுத்த முடியாத பூச்சிகள். ஒன்று வந்து லீஃப் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இலை சுருட்டு புழு, இன்னொன்று வந்து ஸ்டெம்போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருத்து பூச்சி. ஓகேங்களா? இது ரெண்டை மட்டும் நம்ம வந்து மேக்ஸிமம் எப்படி வந்து நம்ம இயற்கை முறையில் வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லீஃப் ஃபோல்டர், நஃப்லோக்ரோசிஸ் மெடினாலிஸ்மாங்க லீஃப் ஃபோல்டர். இது பார்த்திங்கன்னா இலையில வந்து முட்டை வந்து மேலே இடுங்க, மேலே இடும். முட்டையிலேருந்து புழு வந்தோன்னே என்ன ஆகும்னா, புழு வந்து வாயிலிருந்து எச்சி மாதிரி வந்து இரண்டு இலைகளை சுருட்டிக்கும். இப்படி சுருட்டிக்கிட்டு உள்ளே இருந்து புழு வந்து அந்த பச்சையத்தை சுரண்டி சுரண்டி சாப்பிடும். அப்போ சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகும்னா, தூரத்துலேருந்து பார்க்கும்போது வயல் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுங்க. இது வந்து எங்கெல்லாம் மரம் இருக்குது, மர நிழல் உள்ள இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை அடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அப்படி வெள்ளை அடிச்சிருக்கு அப்படின்னாவே வந்து நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது வெள்ளை அடிச்சிருந்ததுன்னா அது வந்து இலை சுருட்டு புழு. இது வந்து மிக சாஃப்டான புழுங்க. ஒரு சாதாரண மருந்து அடித்தாவே வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதை வந்து இயற்கை முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்தோம்னா, ட்ரைகோகிராமா கைலோனிஸ் அப்படின்றது முட்டை ஒட்டுண்ணிம்பாங்க. ட்ரைகோகிராமா ஜிஆர்ஏஎம்எம்ஏ ட்ரைகோகிராமா கைலோனிஸ் அப்படின்ற முட்டை ஒட்டுண்ணி. இது வந்து ஒரு குளவி வகையை சேர்ந்தது. ஓகேங்களா? இது வந்து குளவி வகையை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா, அந்த ட்ரைகோகிராமா கைலோனிஸு நம்ம இந்த முட்டை இலை சுருட்டு புழுவோட முட்டை இருக்கு இல்லையா, அந்த குளவி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த அட்டையில் கட்டிடணும். முட்டை ஓ அட்டையை இந்த முட்டையிலிருந்து குளவி பொரிச்ச உடனே என்ன ஆகும்னா, இந்த குளவி பறந்து போய் எங்கெல்லாம் இலை சுருட்டு புழு முட்டை இருக்கோ தேடி பிடிச்சி அந்த முட்டையில் முட்டைக்குள்ளே இது குளவியோட தன்னோட முட்டையை வைக்கும். அப்போ என்ன ஆகுனா, அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற கருவை சாப்பிட்டு இந்த குளவி வளர்ந்துடும். அப்போ என்ன ஆகும், அந்த முட்டை வந்து கூமுட்டை ஆகிடும். அப்போ முட்டை ஒட்டுண்ணி தான் முட்டை ஒட்டுண்ணி. அதாவது இந்த ட்ரைகோகிராமா கைலோனிஸ் அப்படின்ற குளவி முட்டை பொரிச்சு அந்த குளவி போய் தேடி போய் எங்கெல்லாம் இலை சுருட்டு புழுவோட முட்டை இருக்கோ அந்த முட்டைக்குள்ளே இதோட குளவியோட முட்டையை வச்சிரும். அப்போ அந்த இலை சுருட்டு புழு வந்து அந்த புழுவிலிருந்து அந்த முட்டையிலேருந்து புழு வராமலே அது கூமுட்டை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து ட்ரைகோகிராமா கைலோனிஸ். இது வந்து ஐம்பதாயிரம் கார்டு ஒரு கார்டில் வச்சாங்கன்னா மொத்தம் வந்து கார்டு கிடைக்கும். இது ஒரு ஐம்பதாயிரம் கார்டு சொல்லுவாங்க. ஐம்பதாயிரம்னா முட்டை வந்து ஒரு ஐம்பதாயிரம் முட்டை இருக்கும். ஐம்பதாயிரம் நம்பர் முட்டை ஒரு ஹெக்டேர், ஒரு ஹெக்டேர்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கருக்கு வைக்கணும். ஓகேங்களா? பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் இதை விடணும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை விடணும். இப்படி விட்டிங்கன்னா நம்ம இலை சுருட்டு புழு வந்து தாக்கத்தில் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த ட்ரைகோகிராமா கைலோனிஸ் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்க அலுவலகத்தில் டிஎன்யூ தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் வந்து உங்களுக்கு வந்து என்டமாலஜி டிபார்ட்மெண்ட், பூச்சியியல் துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குங்க. அங்கே போய் கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து கொரியரில் கூட உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா. ஓகேங்களா? இது வந்து ட்ரைகோகிராமா கைலோனிஸ் ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து வேப்ப எண்ணெய், நீம் ஆயில், நீம் ஆயில். ஓகேங்களா? வேப்ப எண்ணெய் வந்து மூணு பர்சன்ட் கரைசல், அதாவது முப்பது மில்லி நூ நீம் எண்ணெய், முப்பது மில்லி. ஓகேங்களா? முப்பது மில்லி வேப்ப எண்ணெய் எடுத்துக்கிறணும். வேப்ப எண்ணெய் அதோட பத்து கிராம் சோப்பு தூள். ஓகேங்களா? சோப்பு தூள்னால் காதி சோப்பு எடுத்துக்கலாம். அதை ஒரு லிட்டர் தண்ணீர், ஒரு லிட்டர் தண்ணீருக்கு நீங்கள் க இந்த சோப்பு தூள் என்னாங்கன்னா எண்ணெய் கரையிறதுக்காக தான் இந்த சோப்பு தூள் போடுறோம். அல்ல இல்லைன்னா வந்து ஒரு ஷாம்பு பாக்கெட், ஒரு ரூபா சிக்ஸ் ஷாம்பு பாக்கெட் கூட போடலாம். இந்த எண்ணெயை வந்து எண்ணெய் பசையோடு நம்ம போட்டோம்னா எண்ணெய் வந்து ஒட்டிக்காது, அது மருந்தாக வேலை செய்யாது. அப்போ அந்த எண்ணெயை கரைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த சோப்பை உபயோகப்படுத்தி அதை வந்து பத்து நாளைக்கு ஒரு முறைங்க இதை வந்து நம்ம தெளிக்கும் போது என்னென்னா, புழுக்கள் வந்து காலை மாலை நேரத்தில் வந்து தெளிக்கணும். புழு வந்து இது சிம்பிளான புழு தான், செத்து போயிடும். ஒன்று காலை நேரத்தில் தெளிக்கணும், இல்லைன்னா மாலை நேரத்தில் வந்து தெளிக்கணும். இந்த சமயத்தில் தெளிச்சிங்கன்னா இந்த இலை சுருட்டு புழுவை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிடலாம். இன்னொன்று என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ். சூடோமோனாஸ் ஃப்ளூரோசன்ஸ். ஓகேங்களா? சூடோமோனாஸ் ஃப்ளூரோசன்ஸ் இருக்குங்க. இது வந்து பத்து கிராமு ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வந்து இலை மேலே தெளிக்கணுங்க. ஓகேங்களா? இலைக்கு மேலே தெளிக்கணும். இந்த சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் வந்து உங்கள் நோயையும் பாதுகாக்கும், இதுக்கும் பய பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இலை மடிப்பு நோயையும் கட்டுப்படுத்தும். இந்த இலை புள்ளி நோயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெத்தலைச்சி துப்புன மாதிரி இருக்கும், அதெல்லாம் கூட வந்து இந்த சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் வந்து கட்டுப்படுத்தும். இன்னொன்று வந்து லைட் ட்ராப்மாங்க, அதாவது வந்து ஒளி வைக்கிறது. நீங்கள் வந்து இரவு நேரத்தில் வந்தீங்கன்னா நம்ம ஒரு மஞ்சள் கலர் குண்டு பல்பு இருக்கு இல்லையா, குண்டு பல்பு தொங்க விட்டு ஒரு சட்டி மாதிரி கீழே வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஆயிலை ஊற்றி தண்ணி, எண்ணெய், அதாவது தண்ணி வெறும் தண்ணியை ஊற்றி வச்சுட்டா கூட இந்த தாய் அந்து பூச்சி இருக்குது பார்த்தீங்களா இரவு நேரங்களில். ஏன்னா இலை சுருட்டு புழுவில் இருந்து கூட்டுப்புழுவாகி கூட்டுப்புழு நம்ம ஏற்கனவே வாழ்க்கை சொல்லி சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து முட்டை, முட்டுலேருந்து புழு, அதுக்கடுத்து கூட்டுப்புழு, கூட்டுப்புழுலேருந்து தாய்ப்பூச்சி. இந்த தாய் அந்து பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வந்து இந்த லைட்டுக்கு வந்து அட்ராக்ட் ஆகி வருங்க. ஓகேங்களா? அப்போ தாய் ஒரு தாய் அந்து பூச்சி நம்ம கொண்டுட்டோம்னாவே ஒரு ஐநூறு முட்டையை வந்து நம்ம ஐநூறு புழுக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னு அர்த்தம். இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள் மெத்தட் வந்து இந்த தாய் இது வைக்கிறது தாங்க, லைட் ட்ராப் வைக்கிறது தான். எல்லாரோட நிலத்துலையுமே ஒரு ஒரு குண்டு பல்பை வந்து தொங்க விட்டுட்டு அது கீழே ஒரு டப்பா வச்சு நீங்கள் தண்ணி வச்சிட்டீங்கன்னா, அல்லது இது ஒரு வ பை ஒரு பேப்பர் மாதிரி கட்டி விட்டு பேப்பரில் வந்து நீங்கள் ஆயில் ஒட்டின பேப்பர்னால் வந்து பூச்சி வந்து ஆயிலே ஒட்டிக்கிருங்க. இந்த மாதிரி பண்ணிங்கனாவே வந்து ஏகப்பட்ட நம்ம இலை சுருட்டு புழு வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதெல்லாம் சிம்பிளான மெத்தடு. ட்ரைகோகிராமா கைலோனிஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து வேப்ப எண்ணெயை தெளிங்க. சூடோமோனஸ் கட்டாயமாக கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும், உரக்கடையில் வாங்கி யூஸ் பண்ணலாம். லைட் ட்ராப் வந்து நம்மளே ஒரு குண்டு பல்பு, வெள்ளை பல்பு வைக்கக்கூடாது, மஞ்சள் கலர் குண்டு பல்பு வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து இலை சுருட்டு புழுக்கு. அதுக்கடுத்து வந்து குருத்து பூச்சி. குருத்து பூச்சி வந்து ஸ்டெம்போரர்மாங்க, ஸ்டெம்போரர். இது வந்து ரெண்டு பருவத்தில் வந்து க ரெண்டு வகையில் ரெண்டு, அதாவது நெல்லோட வாழ்க்கை சுழற்சியில் வந்து ரெண்டு சுழற்சி வரும், ரெண்டு தலைமுறை வரும். முதல் தலைமுறை எப்படின்னா வந்து நடவு நட்ட உடனே ஒரு முப்பது நாளுக்குள்ளே வருங்க குருத்து பூச்சி தாக்குதல். ஓகேங்களா? அடுத்த தலைமுறை எப்போ வரும்னா வந்து ஐம்பது நாள், நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாள் வந்து இந்த மில்கி ஸ்டேஜும்பாங்க பார்த்தீங்களா, பால் வைக்கிற சமயம், நெல்லை பால் வைக்கிற சமயம், அந்த சமயத்தில் வரும். இப்போது அதை தான் வந்து பதிருமாங்க, கீழ் இதில் வந்து குருத்து பூச்சிமாங்க. அந்த பதிர் கதிர் வழி வெளிவர்ற சமயத்தில் வந்து வெள்ளைப்பதிர் வருது பார்த்தீங்களா? வெள்ளைப்பதிர் வரும்போது போய் எல்லாரும் மருந்தடிப்பாங்க, வெள்ளையாக இருக்குது பதிர், வர்ற பதிர் வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னா வந்து இது எதனால நடக்குதுன்னா வந்து இதுதான் வந்து நெல்லோட தண்டுன்னு வச்சுக்கோங்களேன். குருத்து பூச்சி வந்து குருத்துல ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டோன்னா என்ன ஆகும், இது வந்து பயிர் வந்து தண்ணியோ உணவோ எடுத்துக்க முடியாமல் இது உள்ள சாவி ஆயிரும். அப்போ வெளியே வரக்கூடிய பதிர் வந்து எந்த விதமான சத்துக்களும் இல்லாமல் வெறும் சாவியாக வரும். இதுக்கு வந்து நீங்கள் தடுப்பு எப்போ பண்ணணும்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் பண்ணிடணும். அப்போ தான் வந்து வெளியில் பதிர் கதிர் வெளியில் வரும்போது உங்களுக்கு வந்து மணியோடு வருங்க. நம்ம அந்த குருத்து பூச்சியை வந்து முப்பது நாள், அதாவது பதினஞ்சு இருபது நாளில் ஒரு தடவையும் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு தடவையும் அது குருத்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கண்ட்ரோல் மெஷர்ஸ் எடுக்கலைன்னா உங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து பதிர் வந்து வெள்ளை பதிராக வரும். நீங்கள் அப்போ போய் பறிகிற சமயத்தில் போய் கடையில் போயிட்டு எனக்கு மருந்து கொடுங்க வெள்ளை பதிராக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ அடிக்கிறது வேஸ்ட்டு, நீங்கள் மருந்துக்கு செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. நம்ம நெல்லை பொறுத்தவொடனே முதலையே செலவு பண்ணணுங்க. இதுக்கு என்னென்ன மெத்தட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து ட்ரைகோகிராமா ஜப்பானிக் அப்படிம்பாங்க, ஜப்போனிக்கம், ட்ரைகோகிராமா ஜப்போனிக்கம் அப்படின்றது இது வந்து ஒரு பேராசைட்டாய்டு தான், முட்டை ஒட்டுண்ணி. இதுவும் ஒரு நம்ம ஏற்கனவே வந்து இலை சுருட்டு புழுக்கு சொன்ன மாதிரி இது வந்து ஜப்பானிக்கம்ன்றதும் ஒரு முட்டை ஒட்டுண்ணி. இதுவும் இந்த இதுவுமே குழவி அட்டை தான் கட்டணும். இந்த அட்டை கட்டணும்னா இதுவும் வந்து ஐம்பதாயிரம் முட்டை, ஐம்பதாயிரம் முட்டை ரெண்டரை ஏக்கருக்கு. ஓகேங்களா? பத்து நாளைக்கு ஒரு தடவை கட்டணும். இந்த அட்டை முட்டை ஒட்டுண்ணிலாம் வந்து இதெல்லாம் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணதுங்க. இது என்ன பிரச்சனைனா இது கிடைக்கிறது தான் பிரச்சனை உங்களுக்கு. இப்போ பொருளாதார நிலையில பார்த்தீங்கன்னா இதோட ம விவசாயிகள் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் வந்து இது ரிசல்ட் ரிசல்ட் நல்லா இருக்கும். இது வந்து யூனிவர்சிட்டியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் வேளாண்மை துறையில் வந்து என்டமாலஜி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அது ஒரு தகவல் வேணும்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கொடுங்க, நான் அதுக்குள்ள தகவலை கொடுக்குறேன் நான். ஓகேங்களா? இது வந்து எக் பேரசைடாய்டு சொல்லியாச்சு. இதுக்கும் அதே மாதிரி வந்து நீம் ஆயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த இலை சுருட்டு புழு கண்ட்ரோல் பண்ணுற சேம் நீம் ஆயிலே வந்து இந்த குருத்து பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணும். ஓகேங்களா? குருத்து பூச்சிக்கு இன்னொன்று வந்து பேடு பறவை கூடு கம்பிகள்மாங்க. அங்கங்கே வயலில் வந்து இந்த டீ ஷேப் இருக்கு இல்லையா, டீ மாதிரி நீங்கள் கம்பியிலையோ அல்லது குச்சியிலையோ கட்டி வச்சிங்கன்னா பறவை வந்து இதில் உட்காருங்க. பறவை வந்து இதில் உட்காரும். இந்த பறவையோட முக்கியமான வேலை என்னென்னா வயலில் உள்ள சின்ன சின்ன எலி, அப்புறம் இந்த குருத்து பூச்சியோட புழுவு, இதெல்லாம் தேடி பிடிச்சி போய் கொல்லும். அதனால் ஒரு ஏக்கர் உங்களுக்கு லேண்ட் இருந்துச்சுன்னா அங்கங்கே வந்து ஒரு ஆறு குச்சியோ ஏழு குச்சியோ நீங்கள் குச்சி விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கு, அதாவது வயலுக்கு மேலே வயல்வெளிக்கு மேலே ஒரு அடி இருக்கிற மாதிரி குத்தி விட்டுனா இப்போ பொதுவாக வந்து மைனா இந்த மாதிரி பறவையெல்லாம் போய் உட்காரும். இது வந்து போய் புழுக்களை தின்றதுக்கு வழிவகை செய்யுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வயலில் நிறுத்தி வெளியேற்றுறது. தண்ணி கட்டுறீங்க இல்லையா, அதாவது காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படிம்பாங்க. காய்ச்சலும் பாய்ச்சலும்னா இது சில ஏரியாவில் முடியுங்க, சில ஏரியாவில் தஞ்சாவூர் இந்த மாதிரி ஏரியாவில் தண்ணி நிற்கிற ஏரியாவில் முடியாது. தோட்ட வெளியில் வந்து நம்ம போரில் போட்டு தண்ணி பாய்ச்சுறாங்கன்னா அவங்க வந்து த தண்ணி கட்டிக்கலாம். அப்புறம் நல்லா தண்ணி வந்து ஊறி கீழே இறங்குற வரைக்கும் விட்டுட்டு அடுத்து மறு தண்ணி பாய்ச்சலாம். அப்படி பாய்ச்சும் போது என்ன ஆகுனா சூரிய ஒளி வந்து வயலில் நல்லா படும். அப்போ புழு பூச்சிகள்லாம் கீழே இருந்தால் கூட சாகும். ஈஸியாக வந்து பறவைகள் வந்து கொத்தி தின்னும். இதுக்குள்ளே வழிவகை செய்யும். அப்புறம் இன்னொரு மெத்தட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்குது பார்த்தீங்களா, வயல்வெளியில் வந்து நீங்கள் இந்த க மூலையிலேருந்து அந்த மூலை வரைக்கும் ரெண்டு பேரும் வந்து கயிறு பிடிச்சிக்கணும். கயிறு பிடிச்சி இப்படி இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா இதில் இருக்கிற புழு எல்லாமே வந்து கீழே விழுந்துடும். கீழே விழுந்து நம்ம தண்ணியை இழுத்து விட்டோம்னா வெளியே போயிடும். இந்த முறையும் சில பேர் கடைபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா பூச்சிகள், இந்த நிறையா மெத்தட்ஸ் இருக்கும். இதில் எந்த முறையை வேணும்னாலும் விவசாய மக்கள் நீங்கள் கடைபிடித்து இயற்கை முறையில் வந்து நம்ம நெல்லில் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.